இந்த யாஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தார் யார் தெரியுமா? உலகத்தில் வாழும் மக்களை விட அதிகமானோர். உயரம் சிறிய உருவம்தான், ஆனால் பேரழிவு ஏற்படுத்துபவர்கள். அவர்கள் வந்தால் கடலையே குடித்து காலி செய்வார்கள், மலைகளை முறியடிப்பார்கள். ஒரே நாளில் பூமி நடுங்கும். இவர்கள் இந்த உலகத்தில் இல்லை. துல்கர்னைன் கட்டிய சுவருக்கு பின்னால் அடைக்கப்பட்டுள்ளனர்.
ஆனால் அந்தச் சுவர் ஒரு நாள் உடைந்துவிடும். அப்போதுதான் மனிதர்களின் ஆட்டத்திற்கு முடிவு. ஈசா அலைஹிஸ்ஸலாம் மட்டும்தான்
அல்லாஹ்விடம் துஆ செய்வதன் மூலம்
இந்த பேரழிவை முடிவுக்கு கொண்டு வர முடியும்.
யாஜூஜும் மாஜூஜும் சிறிய உருவம், ஆனால் பேரழிவு.
அவர்களை யாராலும் தடுக்க முடியாது
அல்லாஹ்வை தவிர. நம்முடைய சமூகத்தின் வளர்ச்சியை பார்த்தாலே தெரிகிறது
அந்த அழிவுக்கான காலம் நம்மை வந்தடையப் போகிறது என்று. அதற்குள் அல்லாஹ்வின் பாதுகாப்பை தேடி அவன் பக்கமாக ஒரு அடி
எடுத்து வையுங்கள்.
அவன் உங்களை நெருங்கி
10 அடி ஓடியே வருவான்.